Kalainger TV சிநேகிதியே நேயர்களுக்கு வணக்கம். I am Dr Pon Annadurai. இன்றைக்கி எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னு சொன்னால், malasikkal, மனச்சிக்கல், மனச்சிக்கல், பணச்சிக்கல். இப்போ இந்த malasikkal இருந்தாலே மனச்சிக்கல் வரும், மனச்சிக்கல் இருந்துச்சுன்னா பணச்சிக்கல் வரும். எப்படின்னு சொன்னாக்க, இப்போ இந்த malasikkal இருந்துச்சுனாக்க நம்ம அதாவது பாத்ரூம் ஒழுங்காக போகல, டூ பாத்ரூம் ஒழுங்காக போகலன்னு சொன்னால் என்ன சொன்னாக்க, சைக்காலஜிக்கலாக வந்து மனசு ஏதோ ஒன்று நடக்கலையே, ஏதோ ஒன்று நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி அதிலேயே அதனுடைய நான் அதையே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும்னு சொன்னால், அவங்க வேலையில் எந்த விதமான ஆர்வமும் இருக்காது, எந்தையும் செய்கிற செயல்களில் ஆர்வமாக இருக்காது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய உழைக்கிற திறன் வந்து குறைஞ்சி போயிடும். அந்த உழைக்கிற திறன் குறையில ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், உங்களுக்கு வந்து பண வரவு கம்மியாக இருக்கும். இப்போ இந்த malasikkal இருக்கிறதுனால என்ன ஆகும்னு சொன்னாக்க, malasikkal தொடர்ச்சியாக இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ மூளை வரும், பௌத்திரம் வரும், இது மாதிரியான சிக்கல்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. அதனால் இந்த malasikkal வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒன்று வந்து அது போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது. போதுமான அளவு நம்ம தண்ணீர்களை சாதாரண தண்ணி அது குடிக்காமல் இருக்கிறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து குடிக்காமே இருப்பாங்க, கொஞ்சமாக குடிப்பாங்க. அதனால் போதுமான அளவு தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒன்றாவது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால், ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை சொல்லணும்னு சொன்னால், காய்கறிகள் பச்சை காய்கறி இருக்கு இல்லையா, அதை நல்லா குக் பண்ணி நிறையா சாப்பிடணும். இப்போ பார்த்திங்கன்னா வீடுகளில் ஒரு வெண்டைக்காய் பொரியல் வைக்கிறாங்கனாக்கா ஒரு அரை கிலோ பார்ப்பாங்க, அது 7 பேருக்கு கொடுப்பாங்க. அப்போ எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கும்? குறைவாகத்தான் கிடைக்கும். அதனால் காய்கறிகள் நிறைய சேர்த்துருங்க. பச்சை காய்கறிகள் நல்லா குக் பண்ணி நிறைய நீங்கள் சேர்த்துக்கணும். இது ரெண்டாவது விஷயம். இப்போ மூணாவது பார்த்திங்கன்னா ஹேபிச்சுவல்னு சொன்னால் என்ன ஹேபிச்சுவல் அப்படின்னு சொன்னால், இப்போ பாத்ரூம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கனாக்க, இப்போ பெண்கள்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ பாத்ரூம் போகணும்னா நம்ம சமைக்கணுமே, குக் பண்ணுமே, அது பண்ணுமே, இது பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு கிச்சன் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் தப்பு. ரெண்டாவது வந்து குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால், எழுந்திரிச்ச உடனே அவங்க குளிச்சு கிளிச்சு பேக் எடுத்துக்கிட்டு போய் பஸ்ஸை பிடிக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, எதெல்லாம் கட் பண்ணணும்னு சொன்னாக்க இதை கட் பண்ணிடுவோம். எந்த பாத்ரூம் போகிறத, டூ பாத்ரூம் போகிறத கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு நேராக இங்கே அங்கே ஸ்கூலுக்கு போனாலும் அந்தளவுக்கு அவங்களுக்கு அந்த அன்ஹைஜீனிக்காக இருக்கும், சுகாதாரமற்றதாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் பாத்ரூம் போக மாட்டாங்க. இது ஒரு ரெண்டாவது காரணம். பெரியவங்களை பார்த்திங்கன்னு சொன்னால், ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு காஃபி குடித்தா தான் வரும், அல்லது சிகரெட்டு குடித்தா தான் வரும்ன்ட்டு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருப்பான். ஓகேயா? அதனாலேயே உங்களுக்கு வந்து அந்த இது ஹேபிச்சுவல் இதனால இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து malasikkal வந்து வரும். மூணாவது வந்து மூணாவது வந்து நீங்கள் அந்த வெஜிடபிள்ஸ் அதிகமாக சேர்த்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ இந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு இயற்கையாக நீங்கள் என்ன ரெமெடி அப்படிங்கிறத நான் ஒரு டிப்ஸு சொல்லித்தர்றேன். ஒன்று வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் இருக்குல்ல, சுண்டல் சென்னான்னு சொல்கிறேன், சென்னா, அதை வந்து நல்லா ஊற வச்சு, அது முத நாள் ஊற வச்சு அதை நல்லா பாயில் பண்ணி அதை வந்து தாளித்து கிழிச்சு அதை வந்து சுவையாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க சொன்னால் இந்த malasikkal அறவே நீங்கிவிடும். இது குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கட்டாயம் இதை வந்து கொடுக்க வேண்டும். அது கடையில் கிடைக்கும். வாங்கிட்டு அதை நல்லா அலசிட்டு அதை வந்து உப்பு போட்டு நல்லா அவிச்சு அதை வந்து தாளித்து அதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லது கூட, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. அது வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் டிஷ் இருக்கிறதுனால ப்ரோட்டீன் டிச்சும் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். அதனால ரொம்ப நல்ல ஆரோக்கியத்துக்கு உகந்தது. அடுத்து 2 அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு வந்து சொல்லித்தர்றேன். அதை வந்து நீங்கள் சொல்லித்தர்றேன். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலுக்கு நேராக கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு பள்ளம் இருக்கும், இங்கே ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் கிளாக் வைஸ் 27 முறை நல்லா அழுத்திக்கிறங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்து இதிலேருந்து 4 விரல், இந்த இதுலேருந்து 4 விரல் வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்திக்கிறங்க. இப்போ நீங்கள் தயவு செஞ்சு இப்போ நீங்கள் ப்ரோக்ராம் பார்க்கல பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் இப்போ ப்ரோக்ராம் கன்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் நீங்கள் பாத்ரூம் போக வேண்டிய சூழ்நிலை கூட வரும். அதனால் நல்லா இங்கே அழுத்திக்கிறங்க 27 முறை. இந்த இடத்துல 27 முறை அழுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு Constipation வந்து malasikkal இருக்கவே இருக்காது. malasikkal நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து அப்பா எனக்கு ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் அந்த மலச்சிக்கல் போகிறதுன்னு சொல்கிறது. அப்போ வந்து உற்சாகமாக இருக்கும், நீங்கள் வேலைக்கு போவீங்க, பணியை ஒழுங்காக செய்வீங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய வரவு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இது இந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு இது வந்து எளிமையான முறை. இதில் நீ malasikkal வந்தால் malasikkal தானே அப்படின்னு சாதாரணம் எடுத்துடக்கூடாது. இந்த malasikkal வந்துச்சுன்னு சொன்னால் இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, சாப்பிட்ற உணவு நம்ம மென்று அரைச்சி சாப்பிட்றோம், அது இரைப்பைக்கு போகுது. ஸோ இரைப்பையில் 4லேருந்து 6 மணி நேரம் இருக்கும். அங்கே செரிக்கப்பட்டு நல்லா உறிஞ்சுவதற்கு ஏற்றதாக நல்லா கூழாக்கப்பட்டு சிறுகுடலுக்கு வரும். சிறுகுடல் தான் உறிஞ்சுகிற தன்மை உடையது, அதை உறிஞ்சுகிறோம். அதை விட்டத்துக்கு அது ஸ்மால் இண்டஸ்ட்ரியிலேருந்து பெருங்குடலுக்கு வரும். பெருங்குடலுக்கு தான் இங்கே வந்து வேஸ்ட்டு எல்லாம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் தண்ணி போதுமான அளவு குடிக்காமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஸ்டமக்கில் இருக்கிற தண்ணியை அப்சார்ப் பண்ணிடும். அடுத்து ஸ்மால் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற தண்ணியை அப்சார்ப் பண்ணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெருங்குடல் இருக்கிற தண்ணியை அப்சார்ப் பண்ணும். அப்போ இந்த பெருங்குடல் தண்ணியை அப்சார்ப் பண்ணுறப்ப என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால் அதனுடைய வால்யூம் வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்சேஷன் இருக்கு இல்லையா, அந்த பெருங்குடலுடைய சுவரை அழுத்துகிற தன்மை இருக்கு இல்லையா, அழுத்துது இல்லையா, அந்த அழுத்துகிற தன்மை குறைவதனால உங்களுக்கு இந்த பாத்ரூம் போகிற சென்சேஷன் வந்து குறைவாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, போதுமான அளவு நீங்கள் தண்ணியை எடுத்துக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். நம்ம உடம்புல வந்து 72% நீர்ச்சத்தால் ஆனது. 28% தான் உங்களுக்கு மற்ற நம்முடைய போன் மசில்ஸ் எல்லாமே சேர்ந்து 28%. அப்போ இந்த 72% நீர்ச்சத்தை வந்து நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் கட்டாயம் போதுமான அளவு தண்ணி குடிச்சே ஆக வேண்டும். இப்போ இந்த தண்ணி குடிக்காததுனால நான் என்ன சொன்னேன், மலச்சிக்கல் வரும்னு சொன்னேன், பைல்ஸ் கம்பினேட், அது மூலம் வரும், பௌத்திரம் வரும். அடுத்து வந்து it leads to cancer also. அதனால் ரொம்ப இது வந்து நம்ம மலச்சிக்கல் தானே நினைக்கக்கூடாது. அதனால் இந்த மலச்சிக்கலை போக்குவதற்கான உத்திகளை கையாண்டு நீங்கள் கையாண்டு மலச்சிக்கல் இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இதை குழந்தைங்களை அப்போ பழக்கி விடுங்க. எந்திரிச்ச உடனே அவங்க போக வேண்டிய இடம் என்ன பார்த்த எது தெரியுமா? நேராக பாத்ரூம் தான். பாத்ரூம் போயிட்டு அவங்க 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் போனதுக்கு பிறகு தான் அவங்கள வந்து நீங்கள் குளிக்க வைக்கணும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த அந்த பழக்கத்தை கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால், இளமையிலே கொண்டு வந்துட்டீங்கன்னா டெஃபினட்டாக இதுக்கே பழக்கப்பட்டிருவாங்க. அப்போ malasikkal மனச்சிக்கல் பணச்சிக்கல் வரவே வராது. இந்த காணொலி முகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதை வந்து இந்த விஷயங்களை வந்து மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.